ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லவ் டுடே படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன லவ் டுடே படம்? அதான் ஏற்கனவே வந்து முடிச்சு சூப்பராக ஹிட் ஆகி ஓடிடுச்சு, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை பற்றிலாம் பேச வர அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. முழுசாக கேளுங்க. லவ் டுடே படத்தை பற்றி ஒரு சின்ன அப்டேட் வாங்க போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்தில் வெளியான படம்னா லவ் டுடே. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் என்டர்டெயின்மெண்ட் தான் வந்து தயாரிச்சிருந்தாங்க. அஹ் பிரதீப் ரங்கநாதனே இதை இயக்கி நடி கதாநாயகனாக நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இதில் வந்து சத்யராஜ், ராதிகா, யோகி பாபு, ரவீனா, ஆதித்ய கதிர் இந்த மாதிரி நிறையா பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. இதில் வந்து யுவன் சங்கர் ராஜா தான் வந்து இசையமைச்சிருந்தாரு. சின்ன பட்ஜெட்டில் உருவாகின படம்னாலும் இளைஞர் மத்த மத்தியில் வந்து ரொம்பவே பெரிய வரவேற்பை ஏற்படுத்துச்சு. இப்போ ஹிந்தியில் வந்து இதை ரீமேக் செய்ய போகிறாங்க. ஆமாங்க, லவ் டுடே படத்தை ஹிந்தியில் வந்து ரீமேக் செய்ய போகிறாங்க. இதில் பேர் என்ன வச்சிருந்துருக்காங்கன்னா லவ் எப்பா அப்படிங்கிற பேரை வந்து வச்சிருக்காங்க. சந்தன் அப்படிங்கிற இயக்கத்தில் நடிகர் அமீர் கானோட மூத்த மகனான ஜூனைத் அப்படிங்கிறவரும் மறைந்த நடிகை ஸ்ரீதேவியோட இளைய மகள் ரெண்டாவது பொண்ணான குஷி கபூர் அவர்களும் இதுல முன்னணி கதாபாத்திரங்களா வந்து நடிக்க வந்திருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி செவன்த் வந்து வெளியாக போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துல இருந்து ஒரு பாடல் வந்து தற்போது ரிலீஸ் ஆகி ரொம்பவே இப்போ வரவேற்பு பெற்றுச்சு. இப்போ படத்தோட ட்ரெய்லரையும் படக்குழு வந்து விட்டுருக்காங்க. அப்ப இந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு ஹிந்திலையும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ thank you friends. மேலும் தகவலுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி காத்திருங்க. Thank you so much.